ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ப்ரெக்னன்சி டைமில் ஓவராக வாமிட்டிங் வரும் இல்லையா, அதாவது வாந்தி, அந்த வாந்தியை தடுக்கிறதுக்கு ஒரு சில இயற்கையான வழிமுறைகள் சொல்கிறேங்க. கண்டிப்பாங்க என் ப்ரெக்னன்சி டைமில் என்னால் மறக்க முடியாத விஷயம் சொன்னீங்கன்னா வாந்தி மட்டும்தான். ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்து வாந்திக்கு பயந்தே அந்த அளவு பயங்கரமாக வாந்தி எடுத்தேன். ரெண்டாவது குழந்தை தள்ளி போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் அப்படி அந்த அளவு இருந்துச்சு எனக்கு. குழந்தைன்றப்ப வாந்தி பயம் பயங்கரமாக வரும். ஸோ அந்த வாந்தி வந்துச்சுன்னா எதையும் சாப்பிட முடியாது. எனக்கு வாந்தி எடுத்து வாந்தி எடுத்து தொண்டை பகுதியெலாம் புண்ணாயிட்டு ரத்த வாந்தி கூட எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவு பயங்கரமாக வாந்தி எடுத்தேன். ஸோ நான் ரொம்ப அதில் இதுவாக இருந்ததால் இப்போ நம்ம சேனல் ப்ரெக்னன்சிக்கான சேனல் இல்லையா, ஸோ அந்த ரெண்டாவது பாப்பா வந்தப்பறம் நான் ஒரு சில டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணேன். எனக்கு வாமிட்டிங்லாம் கண்ட்ரோல் ஆச்சு. நீங்கள் என்ன மாதிரி டிப்ஸ் பண்ணால் அந்த வாமிட்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுன்றது ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாப்பாவாக இருக்கிறப்போ ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிட்டோம் அப்படின்றப்ப குழந்தைக்கு ஏதாச்சும் தப்பாயிடும், குழந்தைக்கு ஏதாச்சும் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயமும் நம்ம வந்து பண்ண மாட்டோம், பயப்படுவோம். ஆனால் நான் வந்து ஒரு குழந்தை பிறந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு அது ரெண்டாவது குழந்தைக்கு பண்ணுறப்போ எனக்கு ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சுங்க. ஒருவேளை உங்களுக்கும் ஓவர் வாமிட் இருக்குன்றப்போ இவ்வளோ சொல்ல டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்றப்போ வாமிட்டிங் டேப்லெட்லாம் போடக்கூடாது, வாமிட் டேப்லெட்லாம் போட்டால் குழந்தைக்குள்ள பிரச்சனை ஆகும்னு சொல்லுவாங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு, நீங்கள் ரெகுலராகவே ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு இருப்பீங்க. அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு என்னால் எதுவுமே சாப்பிட முடியல, உண்மையாலேயே உங்களால் ஒரு தண்ணியும் குடிக்க முடியல, ஒரு சாப்பிட முடியல, ஒரு ஜூஸ் குடிக்க முடியல, ஒரு வாய் எடுத்து வச்சாவே அந்த வாய் வெளியே வந்துடுது சாப்பாடுன்றப்போ அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி டோசேஜில் உங்களுக்கு மாத்திரை எழுதி கொடுப்பாங்க. நீங்கள் காலை தூங்கி எழுந்து வெறும் வயிற்றுல அந்த மாத்திரை போட்டுக்கிட்டீங்கன்னா அன்றைய நாள் முழுவதுமே உங்களுக்கு வாமிட் வரவே வராது. இது தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் போய் வாண்டடாக மெடிக்கலில் கேட்டு வாங்கக்கூடாது, நீங்கள் டாக்டர் கேட்டு வாங்கணும். டோசேஜ்லாம் இருக்குது. அவங்க இப்போது 3 வகையான டோசேஜ் இருக்குது. எனக்கு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து எனக்கு மாத்திரை போடணுன்னே தெரியாதுங்க, அதனால் நான் மாத்திரை போடவே இல்லை. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் மாத்திரை பற்றி தெரிஞ்ச ஆரம்பிச்சு நான் ஃபஸ்ட் செகண்ட் பாப்பாவுக்கு மாத்திரை போட ஆரம்பிச்சிட்டேன். குழந்தை நல்லா ஆக்டிவாக கொழு கொழுன்னு நல்லா தான் பிறந்தாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் குழந்தைக்கு ஏற்படவே ஏற்படலை. அதனால் டேப்லெட் எடுத்துக்கலாம், ஆனால் டாக்டருக்கு எடுத்து எடுத்துக்கணும். வீக்லி ஒரு 2 மாத்திரை 3 மாத்திரை எடுத்துக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் டாக்டர் கேட்டு தான் எடுத்துக்கணும். மூணாவது ரெண்டாவது விஷயம் சொல்ல போகிறேங்க. இப்போது வாமிட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. புளிப்பான ஏதாச்சும் ஒரு பொருளை சாப்பிட்டா வாமிட்டிங் சுச்சுவேஷன் வந்து குறையும் இல்லையா? அதனால் எப்போவுமே ஏதாச்சும் ஒரு ஊறுகாய் வந்து உங்ககிட்ட வச்சுக்கோங்க. இல்லை ஒரு லெமன் இருக்கு இல்லைங்களா, அந்த லெமன் மேலே நல்லா பாதியை கட் பண்ணி உப்பு தடவிட்டு அது சின்ன சின்ன பீஸாக வச்சுக்கின்னு ஏதாவது ஒரு குட்டி பீஸ் எடுத்து அந்த லெமன் சொல்லையை மட்டும் நாக்கு கீழே வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாமிட்டிங் அந்த குமட்டெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப ரொம்ப இன்னும் பயங்கரமான வாமிட்டிங் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில பேருக்கு அந்த சோறு வெடித்த தண்ணி இருக்கு இல்லையா, அந்த சோறு வெடித்த தண்ணியை கொஞ்சம் உப்பு போட்டு குடிச்சிங்க அப்படின்றப்ப கூட உங்கள் வாமிட்டிங் சென்சேஷன் குறையுங்க. அதே மாதிரி துளசி கொஞ்சம் எடுத்து நல்லா கழுவிட்டு அதில் கொஞ்சம் தேன் விட்டு அதை குடிச்சிங்க அப்படின்னா கூட வாமிட்டிங் சென்சேஷன் குறையும். இஞ்சி மரப்பான்னு சொல்லுவாங்க, ட்ரெயின்லலாம் விற்பாங்க. அந்த இஞ்சி மரப்பா எப்போவுமே உங்கள் ப்ரெக்னன்சி டைமில் உங்கள் கூடயே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த இஞ்சி மரப்பா இருந்துச்சுன்னா அதை நீங்கள் அப்பப்போ சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ உங்கள் உடம்புல இருக்க அந்த குமட்டெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும், நீங்கள் கொஞ்சம் நல்லா இருப்பீங்க. நிறைய நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா கூட வாமிட் நிறைய வந்துகிட்டே இருக்கும். அதுவும் தண்ணி குடிக்காமல் இருக்கணும். நல்லா தண்ணி குடிச்சு நிறைய வாமிட் எடுக்கணும். நல்லா தண்ணி குடிச்சு நல்லா வாமிட் எடுக்கணும். வாமிட்டை மட்டும் நீங்கள் சில பேருக்கு வந்து சும்மாவே வாமிட் வரும் இல்லைங்களா? நீங்கள் வந்து ஒரு கிராம்பு இருக்கு இல்லைங்களா, ஒரு கிராம்பு எடுத்து நாக்கு கீழே வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் வந்து குறையுங்க. அதேமாதிரி கிவி பழம் நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா வாமிட்டிங் சென்சேஷன் குறையும். எப்போவுமே ஏதாச்சும் ஒரு எலுமிச்சை ஊறுகாவோ, மாங்காய் ஊறுகாவோ, பூண்டு ஊறுகாவோ, தக்காளி ஊறுகாய், ஏதாவது ஒரு ஊறுகாய் வச்சு அதை அப்பப்போ தொட்டு நக்கிட்டே இருங்க, உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன் குறையும். அதேமாதிரி தயிர் நல்லா சர்க்கரை போட்டு நல்லா வயிறு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்றப்போ நல்லா ஒரு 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 நல்ல ஒரு டம்ளர் ஃபுல்லாக தயிர் எடுத்துக்கோங்க, ஃபுல்லாக சர்க்கரை கொட்டிக்கோங்க, உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கணும். அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கால்சியமும் கிடைக்கும், அது லெசின்னு சொல்லுவாங்க, குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. நல்ல வெஜிடபிள் சூப்பு, அந்த கேரட்டு, பீன்ஸு, ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், முருங்கைக்காய், இது மாதிரி நிறைய போட்ட ஒரு ப்ரக்கோலி சூப் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெல்தி. உங்களுக்கு வாமிட்டிங் சென்சேஷன்லாம் குறையும். நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டில் வந்து இஞ்சி, பூண்டு, வெந்தயம், மிளகு, சீரகம் நிறைய சேர்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக வாமிட்டிங் சென்சேஷன் குறையுங்க. நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே உங்களுக்கு டேப்லெட்னு சொல்லிட்டேன். வாந்தி வந்து ரொம்ப ஹெவியாக இருக்குது, கூடவே உங்களுக்கு லூஸ் மோஷன் போகுது, நீங்கள் ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு ஃபீவர் டெம்பரேச்சரும் இருக்குன்றப்போ நீங்கள் சாப்பிட்ற ஃபுட் ஏதோ எடுத்துக்கல, அதனால் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கலாம். அதனால் இது ஒரு பாதிப்பின் அறிகுறியாக கூட இருக்கலாம். இப்போ நான் சொன்ன சிம்டம் நார்மலாக வாமிட் வருதுன்னா விட்டுருங்க. இது கூட சேர்ந்து ஃபீவரோ ஒயிட் லூஸ் மோஷனோ வந்தால் கண்டிப்பாக நீங்கள் உடனே டாக்டரை போய் பார்க்கணும், சரிங்களா? வாந்தி வழக்கத்தை விட ரொம்ப டார்க் எல்லோ கலரில் வருது அப்படின்றப்போ உடனே நீங்கள் டாக்டரை போய் பார்க்கணும், சரிங்களா? நார்மலாக சாப்பிட்ட பொருள் வெளியே வந்தால் பிரச்சனை கிடையாது. பட் இது மாதிரி வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் ஸ்கிப் பண்ணி வீட்டில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கிறப்ப அவங்க எந்த வார்த்தையும் சொல்ல முடியாது நம்மளால். இது ஒரு சில அறிகுறிகளை வச்சு நம்ம உடம்பு வந்து குழந்தைக்கு ஒரு பிரச்சனை, நீ பாரு இது சரி பண்ணின்னு சொல்லிட்டு அந்த அறிகுறி நம்மளுக்கு காட்டும். அதனால் இந்த விஷயம்லாம் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. சரி, குழந்தை கருப்பையில் தங்கிட்டாங்க அப்படின்றப்ப நம்ம உடம்பு அதை ஏற்றுக்கணும் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு ஏற்றுக்காம இது மாதிரி வாமிட்டிங் சிம்டம்ஸ்லாம் நார்மலாக தான் இருக்கும். அதனால் வாமிட்டிங் இப்போ இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சலிச்சிக்காதீங்க, அதெல்லாம் சரியாயிடும், எல்லாமே அழகாயிடும். குழந்தை வளர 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 அவங்க உதைக்கிறது அசைகிறது தெரிய ஆரம்பித்தோடனே ஒரு 5 மந்த் அப்புறமா நல்லா ஃபுட்டு சாப்பிட ஆரம்பிப்பீங்க, நல்லா இருக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு இதை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை நினச்சி நிறைய டிப்ரெஷன்லாம் ஆகிக்காதீங்க. Okay friends, thank you so much. Bye.